வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவில் தாக்குதல்கள் குறைய ஹிஸ்புல்லா தான் காரணம். குடும்பத்தை இழந்த பின் கனியே அறிக்கை, போரின் நிலையில் மாற்றமில்லை. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல், இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் 32 பேர் பலி. ரஷ்ய தளபதிகளுக்கு ICJ கைது வாரண்ட், அமெரிக்கா கொண்டாட்டம். இந்தியா அமெரிக்கா உறவு சிறப்பாக மேம்பட்டு வருகிறது, தூதர் எரிக் கார்செட்டி. போயிங் விமானத்தை வாங்க இந்தியாவுக்கு அமெரிக்கா அழுத்தம். அமெரிக்காவும் இஸ்ரேலும் காசாவில் தீவிரமான தாக்குதல்களை குறைப்பதற்கான காரணம் லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவின் தினசரி எல்லை தாக்குதல்களாகும் என அமெரிக்கா ஊடகங்கள் கருத்து வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் பதற்றங்கள் அனைத்துலக போருக்குள் வாய்ப்பை வைத்திருப்பதற்கு அமெரிக்கா அதிக முக்கியத்துவம் அளித்துள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் செய்வதில் தனது நம்பிக்கையை வைத்திருக்கும் அதே வேளையில் நீண்டகால ராஜதந்திர ஒப்பந்தத்தை தரகு செய்ய வேலை செய்கிறது. இது இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையில் அமைதியை மீட்டெடுக்க வழிவகுக்கிறது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் மழுப்பலாக உள்ளது. இருப்பினும் வாஷிங்டனும் ஜெருசலேமும் இஸ்ரேலுக்கும் ஈரான் ஆதரவு பயங்கரவாத குழுவிற்கும் இடையிலான பதற்றங்களை குறைப்பதற்கான மாற்று உத்திகளை பற்றி விவாதிக்க தொடங்க வழிவகுத்தது. வாஷிங்டனில் அமெரிக்க உயர் அதிகாரிகளுடனான பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கலண்ட் சந்திப்புகளின் போது இந்த உத்திகள் விவாதிக்கப்பட்டன. வருகை தந்த இஸ்ரேலிய அமைச்சரவை உறுப்பினர் திங்களன்று செய்தியாளர்களிடம் காசாவில் கட்டம் சீக்கு மாற்றுவது மற்றும் லெபனான் மற்றும் பிற பகுதிகள் உட்பட பிராந்தியத்தில் அதன் தாக்கம் குறித்து பேசினார். மீதமுள்ள ஹமாஸ் கோட்டையான ரஃபாவில் IDF தாக்குதலில் பங்கேற்கும் காலாட்படை படைப்பிரிவுகளில் ஒன்றின் தளபதி கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், அந்த நடவடிக்கையை ஒரு மாதத்திற்குள் முடிக்க இராணுவம் எதிர்பார்க்கிறது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தனது சகோதரி மற்றும் அவரது குழந்தைகள் உட்பட அவரது குடும்பத்தை சேர்ந்த 11 பேரை இஸ்ரேல் கொன்றதை தொடர்ந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: எனது குடும்பம் மற்றும் உறவினர்களை குறிவைப்பது எங்கள் நிலைகளையும் எதிர்ப்பையும் மாற்றிவிடும் என்று குற்றவாளி எதிரி நினை அவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். காசா மற்றும் பாலஸ்தீனத்தில் உள்ள ஒவ்வொரு தியாகிகளும் எனது குடும்பம் மற்றும் எனது உறவினர்கள் ஆவர் என தெரிவித்துள்ளார். எனது குடும்பத்தின் தியாகிகள் எங்கள் மக்களின் தியாகிகள், எங்கள் மக்களின் தியாகிகள் எனது குடும்பமும் என்பதை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். தியாகிகளுக்கிடையே வேறுபாடு இல்லை. நமது வெற்றிக்கும் சுதந்திரத்திற்கும் வழிவகுக்க அவர்கள் இரக்கமுள்ளவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தியாகிகளின் ரத்தம் நாம் சமரசம் செய்யாமல், மனம் தளராமல், மாறாமல், வலுவிழக்காமல், விரக்தி அடையாமல் முழு உறுதியுடன் எங்கள் பாதையில் தொடர வேண்டும் என்று கோருகிறது.
இஸ்ரேலிய படையினர் கடந்த 48 மணி நேரத்தில் காசா முழுவதும் 5 இடம்பெயர்ந்தோர் முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இறுதியாக நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் 32 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இதுவரை 139 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசா இஸ்ரேல் போர் தொடர்பில் ராஜதந்திர ரீதியில் தீர்வு காண்பதையே தமது நாடு விரும்புவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே தாக்குதலுக்குள்ளான பகுதிகளுக்கு பாலஸ்தீன செஞ்சிலுவை சங்கம் சுகாதார பொருட்களுடனான பொதிகளை விநியோகித்துள்ளது. இடம்பெயர்ந்தோர் தங்குமிடங்களில் அதிக நெரிசலால் ஏற்படும் நோய் பரவலை குறைப்பதனை நோக்கமாக கொண்டு இந்த உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்ய ஜெனரல் ஸ்டாப் தலைவர் வலேரி ஜெராசிமோவ் மற்றும் முன்னாள் ரஷ்ய பாதுகாப்பு மந்திரி ஜெர்ஜி சோய்கு ஆகியோருக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்க சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முடிவை அமெரிக்கா வரவேற்றது. உக்ரைன் மீதான சட்டவிரோத படையெடுப்பில் ரஷ்ய படைகள் செய்த அட்டூழியங்கள் உள்ளன என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தியுள்ளோம். அந்த அட்டூழியங்களுக்கு பொறுப்புக்கூறல் இருக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மத்தேயு மில்லர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். உக்ரைனில் ரஷ்யாவின் அட்டூழியங்கள் குறித்த பல சர்வதேச விசாரணைகளை நாங்கள் ஆதரிக்கிறோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். சோயிக்கு மற்றும் ஜெராசிமோவ் ஆகியோர் சிவில் உட்கட்டமைப்பு மீது தாக்குதல்களுக்கு உத்தரவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து வழக்கு தொடரப்பட்ட விண்ணப்பங்களை தொடர்ந்து கைது செய்வதற்கான 2 வாரண்ட்கள் வழங்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு உக்ரைனில் இருந்து குழந்தைகள் கடத்தப்பட்டதற்கு குற்றவாளி என்று குற்றம் சாட்டி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்தது. ரஷ்ய அதிகாரிகளுக்கு எதிரான நீதிமன்றத்தின் நடவடிக்கைக்கு அமெரிக்கா வரவேற்பை போலல்லாமல் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கெலண்ட் ஆகியோருக்கு கைது வாரண்ட்களை பெறுவதற்கான அதன் வழக்கறிஞரின் முடிவை அமெரிக்கா கடுமையாக எதிர்த்தது. இஸ்ரேல் ரோம் சட்டத்தில் கையெழுத்திட்டவர் அல்ல என்பதால் அதை விசாரிக்க ICCக்கு அதிகார வரம்பு இல்லை என்று அமெரிக்கா கருதுகிறது. உத்தி சார்ந்த கூட்டுறவை கொண்டுள்ள இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு சிறப்பாக மேம்பட்டு வருகிறது என்று இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி தெரிவித்தார். அமெரிக்கா வாஷிங்டன் புகர் பகுதியான ஆக்ஷன் ஹில்லில் நடைபெற்ற செலக்ட் USA முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கிடையே பேசிய தூதர் கார்செட்டி இவ்வாறு கூறினார். இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள பேடவுன் பகுதியில் இந்தியாவின் JSW steel நிறுவனம் ரூபாய் 1160 கோடி முதலீடு செய்ய ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த அறிவிப்பை வெளியிட்டு தூதர் கார்செட்டி மேலும் பேசியதாவது: இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது. இந்தியாவுடன் அமெரிக்காவுக்கு முன்பு நெருக்கமாக உறவு இருந்ததில்லை. ஆனால் இப்போது எமது மக்கள் தொகையில் சுமார் 1.5% இந்திய வம்சாவளி அமெரிக்கர்கள் பங்கு வகிக்கின்றனர். அமெரிக்காவின் மொத்த வரிகளில் 6% அவர்கள் செலுத்துகின்றனர். அமெரிக்காவில் புலம்பெயர்ந்த சமூகங்களில் மிகவும் வெற்றிகரமானவர்களாக அவர்கள் திகழ்கின்றனர். அதேபோல அமெரிக்கர்களும் இந்திய தயாரிப்புகள் மற்றும் நிறுவனங்களை தெரிந்து கொண்டு வருகின்றனர். நாம் இரு நாடுகளும் ஒன்றாக இணைந்து பல்வேறு மூன்றாம் நாடுகளில் உட்கட்டமைப்பு, எரிசக்தி, பருவநிலை தீர்வு ஆகிய துறைகளில் முதலீடு செய்து செழிப்பான வருங்காலத்தை மேம்படுத்துகிறோம் என்றார். புதிய போர் விமானங்களை பெறுவதற்கான இந்தியாவின் திட்டத்தின் ஒரு பகுதியாக போயிங் F-15X போர் விமானத்தை இந்திய விமானப்படைக்கு விற்பனை செய்ய அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வருகிறது. போயிங் F-15X இந்திய விமானப்படைக்கு வழங்க அமெரிக்க அரசாங்கத்திடமிருந்து உரிமம் பெற்றுள்ளது. F-15X என்பது போயிங் உருவாக்கிய அடுத்த தலைமுறை போர் விமானமாகும். இது நான்காவது தலைமுறை F-15 போர் விமானத்தின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பாகும். இது உயிர்வாழ்வை மேம்படுத்த மேம்பட்ட தொழில்நுட்பங்களுடன் பொருத்தப்பட்டுள்ளது மற்றும் F-35 விமானங்களுக்கு ஆதரவாக அதிக எண்ணிக்கையிலான ஏவுகணைகளை எடுத்துச் செல்லும் திறனை கொண்டுள்ளது. போயிங் F-18 super கார்னெட்டுடன் புதிய போர் விமானங்களை வாங்குவதற்கான திட்டத்தின் ஒரு பகுதியாக F-15X பரிசீலிக்குமாறு இந்திய கடற்படை கேட்டுக்கொள்ளப்பட்டது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.